Hi friends, welcome to Mercury Property. இன்றைக்கி 6 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதை பற்றி முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் இருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தனி கிணறு இருக்குங்க வித்து போரோட. தண்ணியில் நல்லா தண்ணி இருக்குங்க. மேலாவே ஒரு 20 அடிக்குள்ள தண்ணி இருக்கும். கிணறு சுற்றியும் நல்லா கருங்கல்ல அருமையாக கட்டியிருக்காங்க. ஒரு ஃப்ரீ EB service இருக்குங்க இதில். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முசிறிலேருந்து 9 கிலோமீட்டருங்க. தொட்டியத்துலேருந்து 15 கிலோமீட்டர் வரும். திருச்சிலேருந்து 52 கிலோமீட்டருங்க. நாமக்கல்லேருந்து 48 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சுற்றியும் வந்து கருங்கல்ல கட்டி கிணற பக்கத்தில் அதை சுற்றியும் வேலியும் கொடுத்துருக்காங்க பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு. இந்த கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு தொட்டி இருக்குங்க, நீர் தொட்டி. அதுலேருந்து நீர் பாசனம் பண்ணிக்கிறாங்க. பாருங்கள், 20 தென்னை மரம் இருக்குது. இதில் காப்பு நிலையில் இருக்குங்க. ப்ளஸ் வந்து இந்த 6 ஏக்கரில் வந்து 200 மாமரம் வச்சுருக்காங்க. அது இன்னும் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு நல்லா ஈல்டு அதிலேருந்து எடுக்கலாம். நல்லா சிமெண்ட் பூமிங்க, அருமையான சைட் இது. விவசாயத்துக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான இடம் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு. இதில் பார்த்திங்கன்னா கோழி பண்ண செட்டு ஒன்று இருக்குங்க. நாட்டுக்கோழி வளர்த்துறதா இருந்தால் நம்ம தாராளமாக அந்த கோழி செட்டில் பண்ணலாம். நல்லா தாராளமாக பெரிய ஒரு கோழி செட்டாக வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த ஒரு 20 தென்னை மரம் ப்ளஸ் அந்த பக்கம் ஒரு செட்டு ஒன்று இருக்குங்க. சின்னதாக ஒரு கொட்டாய் மாதிரி போட்டிருக்காங்க. இது அங்கே மாமரங்க. இதில் வந்து உழவு விட்டு அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா பயிரிட்டுருக்காங்க குச்சி கிழங்கு இது போல். சிமெண்ட் பூமிங்கனால நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நீருக்கு பிரச்சனை இல்லை, தண்ணீர் வசதி இருக்குது. நம்ம இன்னும் அடிஷ்னலாக வேணால் கூட 2 போர் கூட போட்டுக்கலாங்க. அங்கே வர கம்ப்ளீட்டாக எல்லாமே மாமரம் வச்சுருக்காங்க. நம்ம இந்த இடத்த வாங்கி அற்புதமாக மெயின்டெனன்ஸ் பண்ணால் நல்லா இருக்குங்க. இது தோட்டமாகவோ எப்படி வேணாலும் நம்ம மாற்றிக்கலாம். நல்லா அருமையாக இருக்கும்.
அது நீர் தொட்டி அந்த பக்கம் இருக்குங்க. அது ஏற்கனவே சொன்னோம், கிளியராக கிடைக்கல, ரெண்டாவது வியூவில் காமிக்கிறோம். பக்கத்தில் அங்கே வாழை மரம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. இதை நம்ம வாங்கிட்டு நமக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு தோப்பாவோ அப்படி மாற்றிக்கலாம். மாந்தோப்பு இது ஏற்கனவே இருக்குது. ப்ளஸ் அது கூட கொய்யா மரங்கள் வச்சு கொய்யா தோப்பாக மாற்றலாம். சப்போட்டா இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் கனிகள் வச்சாலும் நமக்கு நல்லா வருமானம் தருங்க. அதுதாங்க கோழி செட்டு நம்ம சொன்னது. ஒரு தாராளமாக ஒரு கோழி இது வைக்கிறதுக்கு அருமையாக இருக்குதுங்க. அதை நம்ம கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு அதை நம்ம பயன்படுத்தலாம். உங்களுக்கு பக்காவாக இருக்குது. நம்ம எப்படி வேணுமோ அது கேட்டுற மேலே வாங்கிட்டு நம்ம வந்து பண்ணை பண்ணலாங்க. ஒரு அருமையான சைட் இது. இதோட விலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துட்டேன். ஸோ அதை பார்த்துக்குங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிடுங்க. அதில் இன்னொரு நம்பர் இருக்குது, அதிலும் கனெக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். இடம் பிடிச்சிருச்சுன்னா நாங்கள் பார்ட்டிக்கிட்ட டைரெக்டாக பார்ட்டிகிட்டே கொண்டு போய் உட்கார வைக்கிறோம். நீங்கள் வந்து பேசி நல்ல விலைக்கு ஒரு முடிச்சு தரலாங்க. இது ஒரு அருமையான இடம். ஏன்னா இது உங்களோட தொட்டியத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டரும் முசிறிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. நம்ம போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு அது தார் ரோடே இருக்குது, பஞ்சாயத்து தார் ரோடு இருக்குங்க. அதுலேருந்து ஒரு 200 அடிக்குள்ளே நம்ம சைட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்கும். அதுக்கும் நமக்கு ரோடு வசதி இருக்குதுங்க. மண் பாதை தான் 200 அடிக்கு இருக்குது. இந்த சைட்டில் என்ன ஒரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சுற்றியும் வந்து ஃபென்ஸ் போட்டிருக்காங்க. கம்ப்ளீட்டாக ஃபென்ஸ் போட்டு முன்னாடி கேட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு இடம் பிடிச்சிருச்சுன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தரோம். நல்லா ஒரு அருமையான இடம், செம்மண் பூமியில் வந்துருக்குங்க. Thank you friends for வாட்சிங்.